ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட தேர்வு எழுதின எல்லாருக்கும் வந்து நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே வந்து வரீங்க. எவ்வளோ மார்க் நீங்கள் இருந்தால் சேஃபாக இருக்கலாம், எவ்வளோ மார்க் நீங்கள் இருந்தால் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வரலாம் அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து நிறைய பேர் நம்ம கமெண்ட்ஸில் அவங்களோட மார்க்கை போட்டு கேட்டுகிட்டே வந்து இருக்கிறாங்க. நான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கேன், நான் சேஃபாக, எனக்கு கிடைக்குமா, எனக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் கண்டிப்பாக வந்து சேஃபாக இருக்கலாம், கண்டிப்பாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். எவ்வளோ மார்க்கு நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக வந்து கம்மியான வே வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்து நீங்கள் இருக்கலாம் அப்படின்றதை பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது, அந்த மாதிரி அதிகமாக இருக்க மாவட்டத்தில் கட் ஆஃப் மார்க் வந்து குறையுமா, அது எவ்வளோ குறையும், எவ்வளோ மார்க் இருந்தால் வந்து சேஃபாக இருக்கலாம், அதாவது அதிகமான வேக்கன்சி உள்ள மாவட்டங்களில் எவ்வளோ மார்க் இருந்தால் கண்டிப்பாக வந்து சேஃபு, எவ்வளோ மார்க் இருந்தால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கலாம் அப்படின்றத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ச்சி, வாட்ச்மேன் இவங்க மூணு பேருக்குமே வந்து பொருந்துங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் வந்து போடணுமா அப்படின்றதையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை கொடுக்குறேன் ஒவ்வொருத்தருக்கும். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எந்தெந்த மாவட்டங்களில் வேக்கன்சி அதிகமாக இருக்குது, அங்கே எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த அளவில் சென்னைக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதிமூணு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஆஃபீஸ் அசிஸ்டண்ட். இந்த மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காம்படிஷன் அதிகமாக உள்ள ஒரு மாவட்டம் தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் நமக்கு ஐம்பத்தோரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நாகப்பட்டினம் மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் ப்ளஸ் மயிலாடுதுறை இரண்டு மாவட்டமும் சேர்த்து உங்களுக்கு ஐம்பத்தோரு வேகன்சி கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஐம்பத்தோரு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் முப்பத்தி மூணு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எவ்வளோ மார்க் நீங்கள் எடுத்திருந்தால் வந்து சேஃபாக இருக்கலாம், கண்டிப்பாக வந்து நம்ம சேஃப் ஜோனுக்குள்ளே இருக்கோம், ப்ராக்டிக்கல் போகலாம் அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாவட்டங்களுக்கும் சேர்த்து தாங்க நான் சொல்கிறேன். இந்த நாலு மாவட்டங்களுக்கு இல்லாமல் எல்லா மாவட்டங்களுக்குமே வந்து சேர்த்து தான் வந்து நான் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கே வந்து பார்த்துடலாம். அதாவது முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் சேர்த்து தான் வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒரு எயிட்டி டு ஹண்ட்ரட்குள்ளே, அதாவது எண்பது எண்பதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ எடுத்திருந்தாலுமே கண்டிப்பாக சேஃப் ஜோனில் தானேங்க இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகலாம். வித்தவுட் ப்ரையாரிட்டி, ப்ரையாரிட்டி இல்லாட்டாலுமே நீங்கள் எண்பது மார்க்கு எண்பதுக்கு மேலே மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து நம்ம போகலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரையாரிட்டி, அதாவது ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறவங்க வந்து செவன்ட்டி டு எயிட்டிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலும் கண்டிப்பாக வந்து சேஃபு. நான் ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்கேன், நான் செவன்ட்டி மார்க்குக்கு மேலே எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து சேஃப் தாங்க. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட்டு நம்ம போயிடலாம். செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம பேர் கண்டிப்பாக வரும். அதாவது அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அறுபதுலேருந்து எழுபது, அதாவது எனக்கு ப்ரையாரிட்டியும் இல்லை, நான் எஸ்சி எஸ்டி கிடையாது, நான் ப்ரையாரிட்டி இல்லை, ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கேன், என்கிட்ட பிஎஸ்டிஎம்மோ இதுவோ எதுவுமே இல்லை, நான் வெறும் அறுபது டு எழுபது மார்க்குக்குள்ளே தான் எடுத்திருக்கேன், இல்லை அறுபதுக்கு கீழே தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் வந்து வருவீங்க. என்ன வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரை கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. அறுபதுலேருந்து எழுபது மார்க் எடுத்தீங்க அப்படின்னாலே வெயிட்டிங் லிஸ்ட்டில் வருவீங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா மசால்ச்சி. மசால்ச்சியை பொறுத்தவரை நமக்கு நிறைய மாவட்டங்களில் அதிகமான வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதிகமான வேக்கன்சியில் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் அதிகமான வேக்கன்சி எந்த மாவட்டத்தில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறமா கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் உங்களுக்கு இருபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. கடலூரில் பத்தொம்போது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. கிருஷ்ணகிரியில் இருபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. சிவகங்கையில் இருபது வேக்கன்சிஸ் கொடுத்துருக்குறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், தஞ்சாவூரில் இருபத்தோரு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு தான். அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நாகப்பட்டினம் மாவட்டம்னா மயிலாடுதுறை ப்ளஸ் நாகப்பட்டினம், காஞ்சிபுரம் மாவட்டம்னா காஞ்சிபுரம் ப்ளஸ் செங்கல்பட்டு அந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு மாவட்டத்துக்கு இருபது வேக்கன்சிஸ், இருபத்தெட்டு வேக்கன்சிஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ மார்க் இருந்தால் வந்து சேஃபு அப்படின்றத வந்து நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மசால்ச்சிக்கு எவ்வளோ மார்க் இருந்தால் வந்து சேஃப் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ், அதாவது general A D, M B C, B C, D C இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி ஃபைவ் மார்க் மசால்ச்சியை பொறுத்தவரை செவன்ட்டி ஃபைவ் மார்க் நீங்கள் எடுத்துட்டாலே கண்டிப்பாக வந்து சேஃப் தாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ப்ராக்டிக்கல் போகலாம். இதே வந்து நீங்கள் ப்ரையாரிட்டி இல்லாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், செவன்ட்டி ஃபைவ் மார்க் எடுத்திருந்தாலே கான்ஃபிடெண்ட்டாக போகலாம் ப்ரையாரிட்டி இல்லாதவங்க. இதே வந்து ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கிறேன், ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி நான் வச்சுருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு sixty five sixty five to நீங்கள் எயிட்டிக்குள்ளே எவ்வளோ மார்க் எடுத்திருந்தாலுமே கண்டிப்பாக நீங்களும் வந்து சேஃப் ஜோனில் தான் இருக்கிறீங்க. ஸோ கவலையே பட வேண்டாம், நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் போகிறதுக்கான சான்ஸ் நிறையவே வந்து இருக்குது. இதே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட ப்ரையாரிட்டியும் கிடையாது, நான் வெறும் ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கேன், இல்லை பிசி, எம்பிசி, டிசி இந்த மாதிரி ஏதாவது ஒரு லிஸ்ட்டில் வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன், எனக்கு எந்த வித ப்ரையாரிட்டியும் இல்லை, பிஎஸ்டிஎம் இல்லை, வேறு எதுவுமே கிடையாது, நான் சும்மா அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வந்து நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ பிலோ ஃபிஃப்டியாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் கூட வர்றதுக்கான சான்ஸ் வந்து இல்லைங்க. ஃபிஃப்டிக்கு மேலே நீங்கள் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம வெயிட்டிங் லிஸ்ட்டில் வரலாம், வர்றதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. வாட்ச்மேனை பொறுத்தளவில் நமக்கு எந்த மாவட்டத்தில் அதிகமான வேகன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்னா வந்து சேலம் மாவட்டத்தில் நமக்கு நாற்பத்தி நான்கு வேகன்சிஸ் வந்து இருக்குது. அதாவது வந்து சேலம் மாவட்டத்திற்கு மட்டுமே நமக்கு நாற்பத்தி நாலு வேகன்சிஸ் இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு முப்பத்தஞ்சு வேகன்சிஸ், வாட்ச்மேன் நைட் வாட்ச்மேனுக்கு சேர்த்து உங்களுக்கு முப்பத்தஞ்சு வேகன்சிஸ் வந்து இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு இருபத்தி மூணு வேகன்சிஸ், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழு வேகன்சி. இந்த சேலம் மாவட்டத்துக்கு பார்த்திங்கன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பேர் இதில் வந்து எக்ஸாம் எழுதியிருக்க நிறைய சான்ஸ் இருக்குது. ஏன்னா வேகன்சிஸ் வந்து தமிழ்நாட்டு ஓவரால் தமிழ்நாட்டிலேயே சேலம் மாவட்டத்தில் தான் நமக்கு அதிகமான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் சேஃபு அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். வாட்ச்மேனை பொறுத்தளவில் முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செவன்ட்டி மார்க் நீங்கள் எடுத்துட்டாலே கண்டிப்பாக வந்து சேஃப் ஜோனில் தான் வந்து இருக்கீங்க. ஏன்னா இந்த மாதிரி வேலைகளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நீங்கள் செவன்ட்டி மார்க் எடுத்தாலே கண்டிப்பாக வந்து நம்ம நெக்ஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் செலக்ட் ஆகிடுவோம். அதாவது எந்தவித ப்ரையாரிட்டியுமே இல்லாட்டிலுமே நீங்கள் எழுபது மார்க் எடுத்திருந்தாலே கண்டிப்பாக வந்து ப்ராக்டிக்கலுக்கு போகலாம். இதே வந்து உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு ப்ரையாரிட்டி வச்சுருக்கிறீங்க வந்து பிடபிள்யூடி இல்லை விடோ இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டி வச்சுருக்குறாங்க. ஸோ வச்சுருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் டு செவன்ட்டிக்குள்ளே நீங்கள் எவ்வளோ மார்க் வந்து எடுத்திருந்தாலுமே கண்டிப்பாக வந்து சேஃப் தான், நம்ம நெக்ஸ்ட்டு ப்ராக்டிக்கல் வந்து போகலாம். இதே வந்து நான் ஒரு ஃபிஃப்டி மார்க் தான் எடுத்திருக்கேன், ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்திருக்கேன், ஃபிஃப்டி சிக்ஸே தான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மேபி வெயிட்டிங் லிஸ்ட்டில் நீங்கள் வரலாம். அதுக்கும் கீழே வந்து எடுத்தவங்க, ஏன்னா வந்து கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸியாக தான் வந்து இருந்தது, அதுக்கும் கீழே வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. அதற்கும் கீழே வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து மேபி நெக்ஸ்ட்டில் நெக்ஸ்ட்டு mhc exam வரும்போது நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வேறு எந்த மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.